மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்று நான்காண்டு காலங்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கான ஏராளமான வரலாற்று சிறப்புமிக்க திட்டங்களை தொடர்ந்து ஆணையாக வெளியிட்டு செயலாற்றி வருகிறார். அதைவிட பல மடங்கு இந்த ஆட்சிக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இந்திய வரலாற்றில் மட்டும் கிடையாது, கின்னஸில் சாதனை பெறும் திட்டமான உள்ளாட்சியில் மாற்றுத்திறனாளிகள் நியமன முறையில் பங்கு பிரதிநிதித்துவம் பெற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க சட்ட மசோதாவை பாரா சட்டமன்றத்தில் நிறைவேற்றி ஒப்புதல் பெற்று, அதுவும் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய பிறந்த நாளான ஜூன் மூணாம் தேதி இந்த ஆணை வெளியானதை நினைத்து லட்சோப லட்சம் மாற்றுத்திறனாளிகள் ஒரு பெருமகிழ்ச்சியோடு அடைந்து, அதற்காக மாற்றுத்திறனாளிகளாம் ஒன்றிணைந்து பல்வேறு சங்கங்கள் ஒன்றிணைந்து இன்னைக்கு சென்னையிலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு மாபெரும் ஒரு மாநாட்டை நன்றி பாராட்டு விழாவை நடத்தி பெருமை நடத்தி முடித்து இன்னைக்கு பெருமை அடைகிறோம். காரணம், அவர் தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு இன்னைக்கு சமுத்திரத்தை பார்ப்பதற்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு எட்டாக்கனியாக இருந்தது. அதை முறியடித்து அனைத்து இன்னைக்கு மெரினா கடற்கரையாக இருக்கட்டும், பெசன்ட் நகர் கடற்கரையாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் எல்லாம் என்ற ஒரு முறையிலே மாற்றுத்திறனாளிகளும் அந்த கடல் நீரை தொட்டு மகிழக்கூடிய வாய்ப்பை பெற செய்த அந்த மரப்பலகை பாதையை அமைத்தவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள். அதோடு மட்டும் கிடையாது, மாற்றுத்திறனாளிகள் அரசியல் பங்கெடுப்பதற்காக மதுரையில் நடைபெற்ற ஒரு மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க பொதுக்குழு கூட்டத்தில் மாற்றுத்திறனாளிகள் தனி அணியை உருவாக்கி மேலும் ஒரு சரித்திரத்தில் இடம்பெற்றார் தலைவர் தளபதியார் அவர்கள். அவர்களுக்கு ஒட்டுமொத்த சங்கங்கள் சார்பாகவும் தமிழ்நாடு மாற்றுத்திறனாளிகள் முன்னேற்ற சங்கம் சார்பாகவும் இந்த வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு மாபெரும் பாராட்டு விழா நடத்தி காட்டினும் அது இன்னும் அவர் இன்னும் பல திட்டங்களை கொண்டு வர உள்ளார். ஜூலை ஒன்றாம் தேதி முதல் இந்த நகராட்சி மாநகராட்சி பேரூராட்சிகளில் பிரதிநிதித்துவம் வழங்குவதற்கு நான் ஆணை பிறப்பிக்க உள்ளேன் என்பது ஒரு மகத்தான ஒரு மகிழ்ச்சியான செய்தியை தெரிவித்திருக்கிறார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர். தொடர்ந்து இன்று தமிழகத்தின் அவர்தான் முதலமைச்சர். மாற்றுத்திறனாளி சார்பாக நெஞ்சார்ந்த பாராட்டுக்களை நன்றியையும் இந்த வள்ளுவர் கோட்டத்திலிருந்து நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.